வணக்கம், நான் உங்கள் சதீஷ். இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம்னா, இந்த இலவச வீடு வழங்கும் திட்டம் யார் யாருக்கு வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். யாருக்கு வந்திருக்கு, உங்கள் கிராமத்தில் யார் யாருக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் செல்லமுடியில் இருக்கீங்க, சித்திரப்பட்டியில் இருக்கீங்க, ஏக்கப்பட்டியில் இருக்கீங்க, செம்மேடு, நரசிப்பட்டி, ஏதாவது ஒரு கிராமத்தில் இருந்தாலும் உங்கள் கிராமத்தில் உங்களை சுற்றி இருக்கிற இடத்துல யார் யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. அதுக்கான ஒரு விளக்க வீடியோ தான் இது, நீங்கள் பாருங்கள். ஓகே, அந்த ஆப் பேர் வந்து பார்த்தோம்னா AwaasApp. ஆல்ரெடி நான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன் அப்படின்றதுனால எனக்கு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுற மாதிரி காட்டும். நீங்கள் புதுசாக இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு லொக்கேஷன் ஆன் பண்ணிவிடுங்க. இங்கே போய்ட்டு உங்களோட லொக்கேஷன் ஆன் பண்ணிவிடுங்க. லொக்கேஷன் ஆன் பண்ணிவிட்டு அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு கரண்ட் லொக்கேஷன் இங்கே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் மேலே பார்த்தோம்னா ஒரு டாட்டில் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் பக்கத்தில் யார் இருக்கான்னு சொல்லி காட்டும். அப்படி இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக தமிழ்நாடு சிட்டி, சாரி ஸ்டேட், எந்த ஸ்டேட்னு சூஸ் பண்ணிக்கோங்க, செலக்ட் பண்ணிக்கோங்க. டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. பிளாக், நம்மளோட பிளாக் Pennagram பிளாக்கில் தான் வரும். இது இன்னும் பிரிக்கலை, ஏரி பிளாக்கில் பிரிக்கலை, ஏன்னா இது சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்றதுனால. நெக்ஸ்ட்டு Manjarahalli பஞ்சாயத்து. Manjarahalli பஞ்சாயத்து கீழே ஸ்பெசிஃபிக்காக போட்டிருக்காங்க, மூணு மட்டும் பிரிச்சிருக்காங்க. டி சோழப்படி தனியாக பிரிச்சிருக்காங்க, டி சோழப்படி. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஜரிமாங்குறிச்சின்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் Manjarahalli. நீங்கள் காமனாக Manjarahalli செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை இப்போ நான் மஞ்சாரஹள்ளியில் போயிட்டு செக் பண்ணி பார்க்குறேன். ஓகே, மஞ்சாரஹள்ளியில் எத்தனை பேருக்கு வீடு வந்திருக்கு, உங்கள் வீடு பக்கத்தில் யார் யாருக்கு வந்திருக்கு அப்படின்றத நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம். எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இப்போது நான் வந்திருக்கேன், எங்கே வந்திருக்கேன், மஞ்சாரப்பட்டிக்கு வந்திருக்கேன். மஞ்சாரப்பட்டியில் ஒரு லொக்கேஷன் கிளிக் பண்ணுறேன் பாருங்களேன். இது மேலே கிளிக் பண்ணுறேன். யாருக்கு வந்திருக்கு, பெருமாள் பாப்பான்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அப்படி இன்னொன்று கிளிக் பண்ணுறேன், யாருக்கு, தாஜ் பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அப்படியே இந்த பக்கம் வருவோம். சும்மா ஜஸ்ட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி பார்க்குறேன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இது வந்து யாருக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி இல்லை. நீங்கள் தெரிஞ்சுக்கணும் உங்கள் ஊரில் யார் யாருக்கு வீடு வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இங்கே வரோம். இங்கே வந்து பார்த்தோம்னா மகேஷ் முருகன் சொல்லிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்தோம்னா வசந்தா அசோக். இந்த மாதிரி யார் யாருக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி உங்கள் கிராமத்தில் யார் யாருக்கு வந்திருக்குன்னு சொல்லி பொறுமையாக ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் தகவல் அறியும் உரிமை சட்டம். நீங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்புறம் பக்கத்தில் இதில் பார்த்தோம்னா இது வந்து மேப்பு, இது வந்து லொக்கேஷன் வியூ. இதில் நீங்கள் எதை மாதிரி பார்த்துக்கோங்க யார் யாருக்கு வந்திருக்கு உங்கள் ஊரில். இங்கே பாருங்கள், அப்படியே பார்த்துட்டே வந்தீங்கன்னா இங்கே காட்டும் உங்கள் ஊர்லையா. பொதுவாக இப்போது கடந்த ஒரு 100 வீடு டீட்டெயில் போட்டிருக்காங்க. எப்போது 2018லேருந்து 2018லேருந்து என்ன வீடு, இப்போ கடந்த 100, இப்போ 5 வருஷத்தில் ஒரு 100 வீடு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 100 வீடு யார் யாருக்கு போயிருக்குன்னு சொல்லி பாருங்கள். தொடர்ந்து பாருங்கள், எத்தனை எத்தனை பேருக்கு எத்தனை வீடு போயிருக்கு. ஒரே ஆளுக்கு 2 வீடு போயிருக்கா, ஒரே ஆளுக்கு 3 வீடு போயிருக்கா, இல்லை ஒரு ஆளுக்கு ஒரு வீடு போயிருக்கா, எல்லாத்தையும் நீங்கள் பொறுமையாக தெரிஞ்சுக்கோங்க. எங்கே கொஷின் கேட்கணுமோ அங்கே கொஷின் கேளுங்க. எதிர்காலத்தில் இந்த மாதிரி தவறு நடக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வீடு, இந்த இது வந்து பார்த்தோம்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அந்த லொக்கேஷன் கார்டு பின் பண்ணிங்க அப்படின்னா அந்த வீட்டாண்டே கொண்டு போய் விடும். அந்த வீட்டாண்டா எந்த வீட்டாண்ட? இப்போது நான் மலையனூரில் இருக்கேன், என்னோடய ஆஃபீஸ்லேருந்து பார்த்துட்ருக்கேன். இது வந்து பார்த்தோம்னா உங்கள் அந்த வீடு எங்கே இருக்கோ, எந்த வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்களோ அந்த வீடு இருக்கும் பார்த்தீங்களா, அங்கேயே கொண்டு போயிட்டு அந்த மேப் கொடுக்குது. அப்போ என்ன பண்ணுறீங்க, அப்படியே போய் செக் பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துல வீடு இருக்கான்னு போய் ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்கள் கிராமத்தில், உங்கள் ஊரில், இப்போ நான் ஏகப்பட்டியில் இருக்கோம் அப்படின்னா ஏகப்பட்டியில் ஒரு 20 வீடு கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் கொடுத்துருக்கிற வீடு ஒன்று ஒன்றா கிளிக் பண்ணி அந்த லொக்கேஷனில் போய் அந்த வீடு கட்டியிருக்காங்களா, உண்மையாலுமே வீடு கட்டியிருக்காங்களா, இல்லை வீடு கட்டலையே வெறும் பேர் மட்டும் தான் போட்டிருக்காங்களா அப்படின்றதும் நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்துக்கோங்க தேவை இருந்தால். சரிங்களா? பார்ப்போம். இன்னும் நிறைய ஆப்ஸ் இருக்குது, நிறைய வெப்சைட் இருக்குது. One by one, one by one நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.